Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, போகி பண்டிகை ஸ்பெஷலுங்க. இது போகி ப்ளஸ் வந்து திருவாதிரை. திருவாதிரை க களி வந்து ஆல்ரெடி உங்களுக்கு போட்டிருக்கேன் நான். இருந்தாலும் இப்போ செய்கிறதுனால அதையும் ஒரு தடவை காமிச்சிடுறேன். திருவாதிரைக்கு வந்து இப்போ களிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒன்றரை டம்ளர் இப்போ அரிசி எடுத்து நல்லா செவக்க வறுத்துன்ட்டேங்க. வறுத்துட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சாச்சு. பொடி பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுன்ட்டு இழுப்ப இது வெங்கல பானையில் அதுக்கு தகுந்த ஜலம் பார்த்திங்கன்னா அது பாருங்கள், அது நல்லா செவக்க இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி செவக்க பொடி பண்ணிக்கணும். செவக்க நல்லா வறுத்துக்கணும். வறுத்துன்ட்டு அதோட வந்து பைத்தம்பருப்பையும் போட்டு வறுத்துன்ட்டேன். ஒன்றாவே ரெண்டையும் போட்டு வறுத்துன்ட்டேன். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா அதிலே வந்து ஏலக்காய், அந்த வ வறுத்த பைத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் நல்லா பொடி பண்ணி எடுத்து வச்சுன்ட்டேங்க. அடுத்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும். தண்ணி பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு டம்ளர் தண்ணி வச்சு இதில் வச்சுருக்கேன். அதுக்கு நேற்றே தண்ணி அளவு உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஒரு ஒன்றுக்கு வந்து ஒன்றுக்கு வந்து நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் இதுக்கு மூணு டம்ளர் தண்ணி விடணும். ஒன்றரைக்கு வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா அஞ்சு நாலரை வருது, அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன் நான். விட்டோன்னே நல்லா த அதில் வந்து வெல்லம் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு அதே மாதிரி தான் வெல்லம் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை வெல்லம், ஒன்றரை வெல்லம். இதுக்கு ரெண்டே கால் தண்ணி வெல்லம் போட்டு இப்போ வந்து ரெண்டே கால் டம்ளர் வெல்லம் போட்டிருக்கேன். எந்த டம்ளரால் நம்ம எடுத்துக்கணுமோ அந்த டம்ளரால். ஜலம் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு மூணு, வெல்லம் பார்த்திங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்றரை, அந்த கணக்கு தான் வச்சு எடுத்து எடுத்துக்கணும். நம்ம எடுத்துட்டா தாராளமாக போகிறோம். ஏன்னா களிக்கு வந்து ரொம்ப இனிப்பு இருந்து ரொம்ப ச வெல்லம் போட்டாலும் அது வந்து டக்குன்னு வேகாதுங்க. அந்த இது சமயத்தில் வந்து காலவாரி விட்டுரும், நமக்கு வேகாது. அதனால் என்ன பண்ணுறது, ஒன்றுக்கு ஒன்றரை போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் மைல்டாக ஒன்றே கால் கூட போடலாம், தப்பு இல்லை. ஒன்றரை போட்டுண்டா சரி போருமோ போகாதான்னு ஒன்றரை போட்டுண்டா ஒன்றரை போட்டுண்டா கரெக்டாக இருக்கும். டெஃபினட்டாக கொஞ்சம் வந்து நல்லா கரெக்டான திதிப்போடு இருக்கும், ரொம்ப அதிக திதிப்பு இருக்காது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா தி வெள்ளை ஜலம் தெளிச்சதுக்கப்புறம் இது நல்ல வெல்லம் தாங்க, நல்லா பாரிஸ் வெல்லம் தான் வாங்குறது. அதனால் அது வந்து கல் மண் எதுவுமே இருக்காது. அதனால் வந்து அதை வந்து அப்படியே கொட்டிட்டேன் நான் ஜலம் தெளித்தோடனே. இந்த களி வந்து ஒரு கையை ஒரு கையால் மாவை கொட்டிண்டு ஒரு கையால் வந்து நல்லா கலரணுங்க. கலரி எடுத்து வைக்கணும். நல்லா கட்டி முட்டி இல்லாத நல்லா கலரணும். நம்ம வந்து பெரிய ஏனத்தில் எடுத்துகிட்டு வாய் அகலமான ஏனத்தில் அந்த மாவை வச்சுட்டு கொட்டினோம் அப்படின்னா கீழே மேலேலாம் சிந்தும். அதனால தான் என்ன பண்ணுறது, வாய் குறுகலாக இருக்கிற ஏனத்தில் மிக்சி ஜாரோடய அப்படியே கொட்டிடுறது முக்கால்வாசி. அப்படி இல்லைன்னா வாய் குறுகலாக இருக்கிற ஏதாவது ஒரு ஏனத்தில் ஓ பண்ணி கொட்டிட்டோம் அப்படின்னா அது அங்கங்கே சிந்தாது, நேராக அதுக்குள்ளே போகும். அது மேலே வந்து கொஞ்சம் ஜலத்தை வச்சு ஸ்லிம்மில் வச்சு மூடிடணுங்க. ஒரு பத்தே நிமிஷத்தில் களி ரெடி ஆகிடும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா கூட்டுக்கு வந்து ரெடி பண்ணிப்போம் அப்படின்னுட்டு எல்லா காய்கறியுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இல்லை கூட்டுக்கு பாருங்கள், காய்கறியெல்லாம் வந்து நறுக்கி வச்சுட்டுருக்கேன் பாருங்கள். அவரைக்காய், அவரைக்காய், தக்காளி, பூசணிக்காய், பரங்கிக்காய், அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கத்திரிக்காய், வாழைக்காய், கோஸ் ஒரு பிடிச்சபடி, பீன்ஸு, எல்லா காய்கறியும் நறுக்கி ஒரு பதினோரு காய்கறி போட்டேன் இன்றைக்கி நான். அதனால் வந்து எல்லாத்தையும் வந்து நறுக்கி அதில் வந்து ஒன்று ஒன்றா அலம்பி குக்கரில் போட்டுறதுங்க. குக்கரில் போட்டுட்டு அதிலே வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். காத்தாலே வெடிகாலமே ஊற வச்சுட்டேன் நான். அந்த புளியை வந்து அந்த அதில் ஊற்றி மஞ்சள் பொடி உப்பு போட்டு குக்கரில் அப்படியே வச்சிடலாம். ஒவ்வொரு காயாக மெதுவாக அலம்பி அலம்பி போட்டு வச்சுட்டு ரெண்டு பிடிச்ச பொடி வந்து நிலக்கடலைங்க, நிலக்கடலை அதில் வந்து போட்டுட்டு அது மேல் தட்டில் வந்து காலையிலே வந்து பருப்பை நான் வந்து காலையில் எப்போவுமே வந்து துவரம் பருப்பு வந்து ஒரு தடவை அலம்பிட்டு ஊற வச்சிடுறது. இது ஓகே. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு பாதி, பாசிப்பருப்பு பாதி ரெண்டு போட்டுட்டேன். இப்போ துவரம் பருப்பு வந்து ஒரு கப்பும் பாசிப்பருப்பு ஒரு கப்பும் போட்டுன்ட்டேன். போட்டுட்டு அது ரெண்டையும் காலையிலே ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு ஒரு மேலே அந்த குக்கர்லேயே அந்த மேல் தட்டிலேயே வச்சு கூட்டு அடியில் வச்சுட்டு வர கூட்டு ஒரு பாத்திரத்துலேயும் மேல் தட்டில் பருப்பையும் வச்சு குக்கரை நல்லா மூடிட்டேங்க. மூடிட்டு ஒரு நாலு விசில் விட்டு இறக்கினேன் கத்தால். இப்போது ரெண்டு நாளாக உங்களுக்கு வந்து நானும் வீடியோவே போடலைங்க. என்ன காரணம்னா எப்போவுமே பார்த்திங்கன்னா திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் நாலு நாள் வந்து லாங் வீடியோ போடுவோம். போட்டோன்னே வெள்ளிக்கிழமை வந்து வெள்ளி வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஷார்ட்ஸு, வெள்ளி சனி ஷார்ட்ஸ் போட்டுப்போம். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி ரெஸ்ட் எடுத்துட்டுருவோம். எங்கள் வீட்டில் எப்போவும் வந்து ஒர்க்கு ஒர்க்குன்னு ஒர்க்கை பார்த்துட்டு இருக்காதுங்க, ஒரு நாளாவது ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்வாங்க. அதனால் வந்து ஒர்க்கு ஒர்க்குன்னு எப்போவும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் உங்களுக்குன்னு பிடிச்ச மாதிரி ஒரு நாளாவது இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் வந்து நம்ம வேலைகள், வீட்டு வேலைகள் க்ளீன் பண்ணுறது கொள்வது, நமக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நேரம் டிவி பார்க்குறது, அதை பார்க்குறது, இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில் போகிறது, கோவில் குளம்னு போகிறது, இப்படி வந்து டைமை இது பண்ண ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் வீடியோ போட மாட்டேன். இந்த தடவை என்னென்னா வெள்ளிக்கிழமை அன்றைக்கி வீடியோ போட்டாங்க உங்களுக்கு. வெள்ளிக்கிழமை போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை கூட போடலையே, சனி திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை அன்றைக்கி போட்டதோட சரி, வெள்ளிக்கிழமை போடல, சனிக்கிழமை போடல. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா வீட்டை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ற பேர் வழின்ட்டு இது பொங்கலுக்கு வீட்டை க்ளீன் பண்ணுவோம் அப்படின்ட்டு பக்கத்தில் உள்ள ஆஹா பொங்கலுக்கு வீட்டை க்ளீன் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஜன்னலில் அது இதெல்லாம் ஒட்டரை அடிக்கன்னு போனோங்க. போன உடனே அதில் என்ன பண்ணேன், அந்த சாக்கடை ஓரமாக பெரிய ஒரு கட்டை ஒன்று அடைச்சிட்டு இருந்து அதுலேருந்து எடுப்போன்ட்டு போனேன். அந்த ஜன்னல் மேலே வச்சுருந்து பெரிய கல்லுங்க, கவனிக்காமல் கையை எடுத்துட்டேன் செங்கல்ல. அது வந்து நல்லா இந்த கட்டை நல்லா பார்த்தீங்கன்னா அந்த வலது கால் கட்டை வரல நல்லா விழுந்துடுது. வலி துடிச்சு போயிட்டேன் பார்த்துக்குங்க. ரெண்டு நாளாக ஹாஸ்பிட்டலு வீடுன்னு அலைஞ்சிட்டு இருந்ததில் இதாகி போச்சு. அதனால் உங்களுக்கு வந்து டாக்டர் வந்து காலை நீட்டி போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கணும், எந்த வேலையும் செய்யக்கூடாது அப்படின்னாங்க. சரின்னு ஒரு ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்து இன்றைக்கி செய்யாமல் இருக்க முடியுமா, அவள் குழந்தைய வச்சுட்டு கஷ்டப்படுவலே அப்படின்றதுக்கோசரம் காலையில் எழுந்து உங்களுக்கும் வீடியோ போட்டு ரெண்டு நாள் ஆகுது, சரி எடுத்துருவோம் வீடியோவும் எடுத்துருவோம் அப்படின்றதுக்கோசரம் எழுந்து காலையிலே சமைச்சேங்க. இந்த காரணத்தினால தான் வந்து நான் வந்து ரெண்டு நாளாக உங்களுக்கு வந்து வீடியோ போடலை. இதில் என்ன பியூட்டின்னா, எனக்கு இந்த வலியை விட எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க திட்டுறது தான் பெரிய வலியாக இருந்தது. அது பார்த்திங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் அதை விட இது காலங்காத்தால வீட்டை க்ளீன் பண்ணுறேன்னு யாராவது அங்கே போய் நோண்டுவாங்களா, உன்னை யார் அதெல்லாம் க்ளீன் பண்ண சொன்னது, ஒரே சத்தங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா என் பொண்ணு அதை விட, கிருத்திகா அதை விட, மாப்பிள்ளை எப்போவுமே ஒன்றும் சொல்ல மாட்டார், கிருத்திகா அதை விட சத்தம். ஏம்மா சும்மா கையங்காலையும் வச்சு சும்மா இருக்க மாட்டேம்மா நீ, கொஞ்சம் நேரம் வேலை இல்லாமல் கொஞ்சம் நேரம் உட்காரனால உன்னால் உட்கார முடியாது, கொஞ்சம் நேரம் கூட போய் கா நாலுங்கிழமையுமே இதே தள்ளிட்டு அவஸ்தைப்பட்டு லோல் அடிக்கிற பாரு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தங்க. ஏன் கேட்குறீங்க, இவங்கெல்லாம் திட்டின ஒரு இந்த வலி கால் வலியோட இவங்கெல்லாம் பேசுகிறது தான் ரொம்ப வலி ஜாஸ்தியாக இருந்தது எனக்கு. சரி அப்படின்ட்டு சமாளிச்சுட்டு இப்போ ரெண்டு நாளாக படுத்த படுக்க அப்படியே காலை நீட்டி போட்டு படுத்துட்டு இருந்தேன். அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து வீடியோ எதுவும் போட முடியல. சரி இன்றைக்கி போட்டுருவோம் நம்ம அப்படின்றதுக்கோசரம் இன்றைக்கி போட்டிருக்கேங்க வீடியோ. சனிக்கிழமையும் போடல உங்களுக்கு, ஞாயிற்றுக்கிழமை ஆல்ரெடி நாங்கள் எப்பவும் போட மாட்டோம், திங்கக்கிழமை போடவே இல்லை. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை தான் அப்லோட் பண்ண போகிறேன் வீடியோவை. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த கடலையும் போட்டு இதில் வேக வச்சாச்சு. கடலைக்கு பதில் நீங்கள் மொச்சை இருந்து போட்டால் கூட நல்லாயிருக்குங்க. நான் வந்து மொச்சை போடலை, அதனால் கடலை வந்து போட்டுன்ட்டோம். அதை உரிச்சுட்டு கொண்டு நாலு நாள் இருக்கணுமே அப்படின்றதுக்கோசரம் கடலை ரெடியாக எல்லாத்தையும் கிளம்பி கிளம்பி ரெடி பண்ணி வச்சுருந்தேன் இதில். அதனால் வந்து கடலை வந்து போட்டு அதில் வச்சுட்டேங்க. குக்கரில் வச்சு ஒரு நாலு சவுண்டு விட்டால் போதும், கூட்டு சூப்பராக வருங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம் அந்த கூட்டு, ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து இந்த கூட்டை வேக வச்சுட்டு அந்த குக்கர்லேருந்து எடுக்கிறோம் இல்லையா, எந்த காய் வேக வச்சாலும் எக்ஸஸாக தண்ணி இருந்ததுன்னா அதை அப்படியே கீழே கொட்டிடாதீங்க. நம்ம தான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம், அது இதெல்லாம் கொ கொத்துக்கெல்லாம் எதையும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. சமையல் பொருள்லாம் உணவுப் பொருள் எதுவுமே வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. அதில் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஜலத்தை வந்து கீழே கொட்டாமல் திட்டமாக அதில் வச்சுட்டு பாக்கி ஜலத்தை வடித்து ஒரு கிண்ணத்தில் வச்சுருவாங்க. அதில் வந்து கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுக்கிறது, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறது, கொஞ்சம் மல்லித்தழை இதை போட்டுண்டு நல்லா கலக்கிட்டு அதை வந்து இந்த சூப் மாதிரி குடிச்சிடுறது. ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த காய் வேக வச்சு தண்ணி எக்ஸஸாக இருந்ததுனால் அப்படின்னா நீங்கள் வந்து வடிய வைக்க வேண்டாம், இதில் போட்டு இல்லை இதில் போட்டு வடிய வைக்கணும் அதெல்லாம் கிடையாது. எப்போ முக்கால்வாசி காயெல்லாம் போட்டோன்னா திட்டமாக போய்டும். இந்த மாதிரி கூட்டு கூட்டு என்றைக்காவது பண்ணும்போது அந்த மாதிரி மீறும். இன்றைக்கி அந்த மாதிரி மீந்தது. பட் ஆனால் வந்து அந்த கூட்டு தண்ணியிலே விட்டுட்டேன் நான். கூட்டுன்றதுனால கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் பரவாயில்ல அப்படின்றதுக்கோசரம் விட்டுட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இது குக்கர் மூடி வச்சாச்சு. இந்த அடுப்பில் பார்த்திங்க அப்படின்னா சரி போகி பண்டிகை ஆச்சே கொஞ்சோண்டு பாயசம் வைப்பேன். எப்போவுமே போகி பண்டிகைன்னா பால் போலி பண்ணிடுவேன் நான். இந்த பால் போலி ரெசிபி ஆல்ரெடி ரெண்டு தடவை ரெண்டு டூ டைம்ஸ் நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன் நான். இப்போ பிக ஆரம்பத்துலேருந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கும் பால் போலி. அது இன்றைக்கி பால் போலி தான் ரொம்ப பண்ணுவேன், அதான் ரொம்ப விசேஷம்னு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அதனால் இந்த களி வேறு இருக்குது, இன்னொரு பக்கம் பால் பொடி வேறு பண்ணி அதுவும் பண்ணி எல்லாம் மீந்து போய்டுமே அப்படின்றதுக்கோசரம் எல்லாம் ஒம்பது மணிக்கு எல்லாருக்கும் ஆஃபீஸ், மாப்பிள்ளைக்கும் ஆஃபீஸு, எங்கள் ஹஸ்பண்டுக்கும் இன்றைக்கி ஆஃபீஸ் போகணும் அப்படின்றாரு. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இவளுக்கு வந்து ஹர்ஷனுக்கும் வந்து ஸ்கூலில் ஏதோ வந்து இன்றைக்கி வந்து பொங்கல் செலிப்ரேஷனாக அதுக்கு வந்து பேரண்ட்ஸ்லாம் வர சொல்லியிருக்கான்னு கிருத்திகாவும் ஒம்பதரைக்கெல்லாம் கிளம்புற அவன் ஆயிடுச்சுண்டு. இது போல் ரொம்ப பிஸியாக இருந்ததுனால காலையில் செஞ்சோம்னா யார் சாப்பிட்றதுக்கு ஆள் இல்லைங்க. அதனால சரி களி பாயசத்தோடு இன்றைக்கி நிறுத்திப்போம் அப்படின்னுட்டு களி கூட்டு அந்த இதோட சேமியா பாயசம் கொஞ்சம் வச்சாங்க. அவளோட சரி இன்றைக்கி அதே வச்சு சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டோம் இன்றைக்கி. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த களி பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்து போச்சு. ஒரு பத்தே நிமிஷம்தான் அழகாக வெந்து போச்சு. அந்த களியை அப்படியே இறக்கிட்டு சரி அடுத்த ரவுண்டு பார்த்திங்க அப்படின்னா காஃபி குடிக்கலைன்னா அடுத்த வேலை ஓடாதுங்க நம்மளுக்கெல்லாம். இன்னும் எங்கள் ஹஸ்பண்ட் வந்த உடனே கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவார். வந்த உடனே காஃபி காஃபி கொஞ்சம் கொடுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பார். அதனால சரின்ட்டு காஃபி பாலை காய்ச்சி ரெடியாகவே வச்சுருந்தேன் நான். சரி கொஞ்சம் காஃபி கொடுப்போம் அப்படின்னுட்டு காஃபி கொஞ்சம் ரெடியாக காஃபி குடிச்சிட்டு தான் அடுத்த வேலை. அடுத்து வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாத்தையும் பொடி பண்ணி, ஏலக்காய் வந்து அதுலேயே ஆல்ரெடி அந்த இதுலேயே பொடி பொடி போட்டு மாவோடய சேர்த்து பொடி பண்ணி களியில் போட்டுட்டேன். இது வந்து நெய்யில் எல்லாத்தையும் வறுத்து பாதாம் முந்திரி ரெண்டையும் வறுத்துருக்கேன். ரெண்டு வந்து திராட்சை எல்லாத்தையும் வறுத்து அந்த களியில் கொட்டிட்டேங்க. என்ன நெய் மட்டும் நம்மளோட ஆப்ஷன் தான். நான் ஒரு கால் கப்பு நெய் ஊற்றிருக்கேன். அது ஜோராக நல்லா இருந்தது. அதனால் வந்து கால் கப்பு நெய்யை ஊற்றி அது நல்லா கல அடிக்க மேலுக்கும் கிளறி வச்சு மூடி வச்சுட்டேங்க. க அப்படியே பஞ்சு மாதிரி வெந்திருந்தது களி. ரொம்ப சூப்பராகவும் இருந்ததுங்க. பா மத்தியானத்தோட எல்லாமே காலியாக போயிடுது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருந்தது களி. அந்த வெல்லமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ திட்டமாக இருந்தது. எப்போவுமே நம்ம வந்து தெரியாத ஒரு வேளை நமக்கு தெரியலன்னா கூட ஒரு ஈடுபாடோட கடவுளுக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக செய்யும்போது யாருமே ஆகட்டும் அது பார்த்திங்கன்னா கரெக்டாக அழகாக அமைஞ்சிடுங்க, சூப்பராக அமைஞ்சிடும். அதே மாதிரி சிராத்தத்துக்கு திதிக்கும் அதே மாதிரி தான் நம்ம செஞ்சோம் அப்படின்னா இதுக்காக க சாமிக்கு செய்கிறது, இது ப இது இப்போ பித்ருதத்துக்கு செய்கிறது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாயில் கூட போட்டு பார்க்க முடியாது. நம்ம ஒத்த நாள் சமையல் பண்ணோம்னா வாயில் போட்டு பார்த்து உப்பு எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னு போடலாம். ஆனால் இது ரெண்டுக்கும் போட முடியாது. ஆனால் பார்த்திங்கன்னா கடவுளோட கிருபையாலும் இதோட இதெல்லாம் நல்லா அழகாக நல்லா சூப்பராக அமைஞ்சிடும். அந்த மாதிரி களி இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிதுங்க. நல்லா அமைஞ்சிது. அடுத்தது வந்து பாயசத்துக்கு வைப்போம் அப்படின்னுட்டு பாயசத்துக்கு கொஞ்சம் பா இது பண்ணி பாலும் கொஞ்சம் தண்ணி ரெண்டையும் கலந்து முதல்ல வச்சுட்டேன். வச்சுட்டோன்னே எல்லோரும் தண்ணி விடாத பால் கொஞ்சம் காய்ச்சி தனியாக அந்த பக்கம் வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த ஆச்சி இது இருக்குது இல்லைங்களா சேமியா, அது வந்து வறுத்த சேமியாவே இருந்தது. அது வாங்கிட்டு அதை அப்படியே போட்டேன். அதனால் பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சு இது வறுத்துருக்கு அப்படின்ட்டு. அதனால் அதை வந்து அப்படியே இந்த பாலும் தண்ணி நல்லா தலை தலை நல்லா தள தளன்னு தலைக்கணும். தலைச்ச உடனே அதை போட்டுட்டேங்க. போட்டோடனே நல்லா சேமியா வெந்த பிறகு அதுக்கடுத்து ரெண்டு கரண்டி, அந்த கரண்டியால் பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி சர்க்கரை அதில் போட்டு நல்லா கொதிக்க விடணுங்க. பா பாயசத்தோட டேஸ்ட்டாக அது கொதிக்கிறதுல தான் இருக்குது, வேறு எதுவுமே கிடையாது. பால் பாயசத்துக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கொதிக்க விட்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ க்ரீமியாக வரும். வேறு எதுவுமே க்ரீமு எதுவுமே சேர்க்க மாட்டேன். பாயசம் நல்லா சூப்பராக இருக்கும் சேமியா பாயசம். இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். முதல்ல வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் பால் ரெண்டையும் கலந்து அடுப்பில் வச்சிடணும். அது நல்லா தலைக்கி தலைச்ச உடனே சேமியா வந்து வறுத்த சேமியா வாங்கிட்டிங்கன்னா அப்படியே போடலாம். இல்லை சேமியா வறுக்கலை அப்படின்னா கொஞ்சம் நெய் போட்டு ஒரு வாணலியில் வறுத்துட்டு அதில் கொட்டிக்கணும். அந்த தண்ணி தெளிச்ச உடனே அந்த சேமியா கொட்டி அது நல்லா த சேமியா தெளிச்ச பிறகு ரெண்டு கரண்டி சர்க்கரை போட்டுக்கணும். சர்க்கரை போட்டு அது நல்லா தலைக்கணும். தெளிச்ச பிறகு நம்ம த ஜலம் விடாத பால் நல்லா வாங்கி அங்கே காய்ச்சி வச்சுருந்தோம்னா, இப்போ இந்த இதுக்கு வந்து முக்கால் லிட்டர் பால் விட்டுருக்கேன் நான் இந்த பாயசத்துக்கு. காய்ச்சி கால் லிட்டர் முன்னாடியே விட்டுட்டேன், தண்ணி அதுவும் கலந்துட்டு அரை லிட்டர் தனியாக வச்சுருந்தேன். இப்போ திரும்ப வந்து கடைசியில் இறக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி அந்த கெட்டியான பாலை ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்கினா பாயசம் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. வேணும்னா இதோட வந்து ஒரு பிடிச்சபடி இதுவும் ஜவ்வரிசியும் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி சேர்த்துக்கிற பட்சத்தில் காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடணும் ஜவ்வரிசியை, வேறு ஒன்றும் இல்லை. இதில் பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது வந்து கூட்டுக்கு வந்து வேக வச்சு நாலு சவுண்டு வந்தோன்னே இறக்கிட்டேங்க. அதுக்கு வந்து வறுக்கணும் இல்லையா? அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த கூ இது வந்து தாள குழம்புன்னு சொல்லுவாங்க, கூட்டுன்னு சொல்லுவாங்க. இது இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்றதுனால கடலப்பருப்பு, கொத்தமல்லி வர ரெண்டு உளுத்தம்பருப்பு. ஏன்னா சாதாரணமாக உளுத்தம்பருப்பு வைக்க மாட்டோம், இது கூட்டுன்றதுனால ரெண்டு உளுத்தம்பருப்பு அதில் சேர்ந்தால் தான் சு வாசனையாக நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சு மிளகா, ரெண்டே ரெண்டு சீரகம், ரெண்டு மிளகு, இதை போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கணுங்க. வறுத்துட்டு தேங்காவும் இதோடய போட்டே வறுத்துடலாம், சேர்த்தே வறுத்துடலாம். ஏன்னா தேங்காய் வந்து வறுக்காத போட்டோம் அப்படின்னா நைட்டு வரலும் களி இருந்ததுன்னா, கூட்டு இருந்ததுன்னா சமயத்தில் ஊசிடும். இந்த மாதிரி தேங்காவும் இதோட போட்டு நல்லா, இது பிகினர்ஸ்க்கெல்லாம் ஒரு டிப்ஸுங்க. வயசில் பெரியவங்க நிறைய பேர் என்ன இருப்பீங்க, அவங்களெல்லாம் பார்த்திங்கன்னா என்னை விட அதிகமாக தெரியும், இந்த டிப்ஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினர்ஸ் வந்து இது புதுசாக கற்றுக்கும் போது இது மாதிரி பார்த்து கற்றுக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கோசரம் இது போடுறது நல்லா செவக்க அந்த தேங்காவும் அதோடு சேர்த்து வறுத்துட்டிங்கன்னா வறுத்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஊசாது, நைட்டுக்கு ஊசாது, நல்லாயிருக்கும் கூட்டு. அதனால் வந்து வறுத்துக்கணும். வறுத்துட்டு இதை வந்து ஆற வச்சுருவோம் அப்படின்றதுக்கோசரம் தனியாக எடுத்து ஆற வச்சாச்சுங்க. ஆற வச்சுட்டு அதுக்குள்ளே போய் சுவாமிக்கு போய் என்னென்ன ரெடி பண்ணணுமோ சுவாமி இடம் தொடச்சி கோலம் போட்டு அடுத்தது இந்த இந்த வேலையெல்லாம் குக்கர் திறக்கிறதுக்குள்ளே இந்த வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்றதுக்கோசரம் அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தேங்க. ஸோ கோலம் போட்டு செம்மு நட்டு அதெல்லாம் பண்ணி அடுத்து வந்து வெத்தலை பாக்கு பூ பழம் அதெல்லாம் சுவாமிக்கு ரெடியாக எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்தாச்சு. இந்த களியும் ஆகிப்போச்சு. இந்த கூட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். கூட்டுக்கு இந்த க இதை அரைச்சி விட்டதை போட்டு தாளித்து ரெடி பண்ணிட்டோம்னா சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி எடுத்து வச்சிடலாம் களியை அப்படின்றதுக்கோசரம் அதை வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து அடுத்து வந்து கோஸ் கொஞ்சம் நறுக்கி எக்ஸஸாக நிறைய நறுக்கி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா. அது கூட்டுக்கு ஒரு பிடிச்சபடி போட்டுட்டு கோஸ் பொரியல் கொஞ்சம் பண்ணிவிடுவோம் அப்படின்றதுக்கோசரம் என்ன பண்ணுறது, இந்த கோஸை வந்து நல்லா அலம்பி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த பக்கம் வந்து வாழை ஒரு வா இலுப்பு சட்டியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுண்டு கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு எல்லாத்தையும் போட்டுண்டு இது கடுகு வெடித்தோடனே இது ரெண்டையும் போடுவேன். எப்போவுமே பார்த்திங்கன்னா அந்த நாள் கிழமையில தான் நம்ம ஃபுல் பண்ணி தான் வச்சுருப்போம் அஞ்சரை பெட்டியை. ஒரு அவசரம் நாள் கிழமைன்னு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பத்தாது அதில் இருக்கிறது, திரும்ப திரும்ப புதுசாக டப்பாவை எடுத்து எடுத்து போட வேண்டியிருக்கு. அதுவும் நமக்கு டைமிங் எடுக்கிறது இல்லையா.
அது பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி அது மாதிரி தான் எடுத்து எடுத்து திரும்ப இப்போ தான் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போட்டு வச்சு அது ஃபுல்லாக இருந்தது. திரும்ப பார்த்திங்கன்னா காலி ஆகிப்போச்சு. ரெண்டு நாளாக அந்த காலை நீட்டின்னு படுத்துன்னு இருக்கவே இந்த கிச்சன் பக்கம் வரல ரெண்டு நாள். அதனால என்ன என்ன ஒன்றும் புரியல எனக்கு. அதனால் பா காலையில் பார்த்திங்கன்னா திரும்ப அதையும் வந்து ஃபில் பண்ணி திரும்ப போட்டு போட்டு சமைக்கிறதுக்கு லேட் ஆகி போச்சு. அதுக்குள்ளே லேட்டாச்சு லேட்டாச்சு லேட்டாச்சுன்னு எல்லோரும் ஒரே பரபரப்பு பரப்பு. அம் கிச்சன் பார்த்திங்கன்னா ரொம்ப அமக்கலமாக இருந்தது காத்தால. ஒரு பக்கம் காஃபி, ஒரு பக்கம் வந்து சமையல், ஒரு பக்கம் வந்து களி. ஏன் கேட்குறீங்க, இன்றைக்கெல்லாம் ரொம்ப அமக்கலமாக இருந்தது. இந்த தடவை வந்து போகியும் திருவாதிரையும் வந்தது ரொம்ப அமக்கலமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டாச்சு. இது நல்லா செவந்ததுக்கப்புறம் இந்த கோஸ் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த கோஸை போட்டுடணும். போட்டுட்டு அது உப்பை போட்டு கருவேப்பிலையை ரெண்டு போட்டு மேலே தண்ணியை ஊற்றி திட்டமாக ஜலத்தை ஊற்றி மூடிடணுங்க. மூடினோடனே கோஸு பத்து நிமிஷத்தில் சூப்பராக வெந்துடும் வந்துடும். தண்ணி மட்டும் திட்டமாக வச்சோம்னா போருங்க. த வேக வச்சு வடிய வச்சோம் அப்படின்னா தண்ணி வேஸ்ட்டாக போயிடும் நமக்கு. அப்படியே தப்பி தவறி கொஞ்சம் தண்ணி இருந்தால் கூட அதை வேறு ஏதாவது சாம்பாரோ இல்லை அதில் இதில் வடிச்சிடணும். இல்லைன்னா அந்த சத்துக்கள் வீணாக போயிடும். அந்த தண்ணியில் தானே அந்த சத்து, காய்க்கு வேகிற சத்தெல்லாம் அந்த தண்ணியில் தானே இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து திட்டமாக தண்ணி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அந்த த காய் முருகிற முழுகிற அளவு தண்ணி வச்சோம்னாலே போதுங்க. கமெண்ட்ஸில் உங்கள் வீட்டிலலாம் போகி பண்டிகை எப்படி கொண்டாடினீங்க என்னன்றதை இன்றைக்கி சொல்லுங்கள். கமெண்ட்ஸில் எனக்கு எப்படி இருந்தது என்னன்றதை, போகியெல்லாம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க பண்ணுங்க. சில பேர் வந்து பிறந்த இப்போ இது வீட்டுக்கு சொந்த ஊருக்கு பிறந்த ஊருக்கும் எல்லோரும் போவாங்க. இங்கே கோயம்புத்தூர் வந்தனால எங்கேயும் போகிறதில்ல நாங்கள். இப்படி இருந்தாச்சு. அப்பா அம்மா இருந்த வரைக்கும் அங்கே போயின்ட்டுருப்போம். மாமனார் மா மாமியார் இருந்த வரைக்கும் அங்கெல்லாம் போவோம் கொள்வோம். இப்போ யாரும் இல்லை, நம்மளதே ஆகி போச்சுன்றதுனால இப்படியே இருந்தாச்சு. இப்படியே இங்கேயே இப்போ குழந்தைகளோட இப்படியே கொண்டாடிடுறது வீட்டோட. பொங்கல்னாலே பண்டிகை நாள்னாலே ரொம்ப சந்தோஷந்தாங்க மனசுக்கு. அவங்கவுங்க பார்த்திங்கன்னா பிறந்த ஊருக்கு போவாங்க, சொந்தக்காரங்களெல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு சந்தோஷமாக காலையிலேருந்தே ஒரே ஃபோனு. எங்கள் ஊர் சைடெலாம் பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா பால் பொங்குச்சா பால் பொங்குச்சா அப்படின்வாங்க. அடுத்தது அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா பெரியவங்க சின்ன பெரியவங்கள்ட்ட போய் எல்லோரும் வந்து பெண்கள் கன்னியா பெண்கள்லேருந்து கல்யாணம் ஆன சின்னது சிறுசுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் வந்து மஞ்சள் தேய்ச்சிக்க போவாங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் மூக்குலேயும் தாலி சரட்டுலேயும் மஞ்சள் பூசி நமஸ்காரம் பண்ணிட்டு வீடு வீடாக அன்றைக்கி வீட்டை விட்டு வராதவங்க கூட அன்றைக்கி அந்த அக்ரஹாரங்க நாங்கள் இருந்தது மணலூர்பேட்டையில் எல்லோரும் வெளியில் வந்து மஞ்சள் தேய்ச்சிட்டு எல்லாருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வருவோம். அதுக்கப்புறம் தான் அந்த காக்காப்படி கண்டுபிடி வைப்போம். பொங்கல்னாலே எப்போ வரப்போகிறது எப்போ வரப்போகிறதுன்னு ஆசையாக இருக்குங்க எங்களுக்கு, அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுப்புங்கிற வீடு அது அப்படியே ஒரு ரொட்டீன் ஒர்க்காக அது ஒரு காலம் இது ஒரு காலம் அப்படி போயிடுது.
எப்போவுமே பெண்கள் எல்லாருமே தனக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தன்னை தானே மாற்றிக்கிற பக்குவத்தை கடவுள் வந்து பெண்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்கங்க. கொடுத்தனால தான் நம்ம பிறந்த வீட்டில் அப்படி அவங்களுக்கு தகுந்த மாதிரி இருக்கோம். புகுந்த வீட்டுக்கு வந்தோடனே இவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளை நம்மளே மாற்றிக்கிறோம். நம்ம விருப்பு வெறுப்பு இருக்குது இல்லை அது வேறு விஷயம். அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாற்றிட்டு நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கை அவங்களோட பழகிக்கிறோம். பாருங்கள், நல்லா காய் வெந்து போச்சு. சுத்தமாக அதில் தண்ணியே இல்லை. காய் நல்லா வெந்து போச்சு. வெந்ததுக்கப்புறம் அதில் வந்து போட்டு அடுப்பில் வந்து அதில் போட்டுட்டு அதோட பருப்பு காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துக்கிறோம். மேலே கீழேயும் கலந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து அந்த பருப்பு மேலே வச்சுருந்தேன் இல்லையா, அந்த குக்கர் மேலே வச்சுருந்த பருப்பு வந்து நைய மையாக வெந்து போச்சுங்க. வெந்ததுக்கப்புறம் அந்த பருப்பை வந்து அதில் கொட்டிக்கிறேன். அந்த பருப்பை வந்து அதோட கொட்டி நல்லா மேலே எங்கேயும் சேர்த்து நல்லா கலரிக்கணுங்க. நல்லா மேலே எங்கேயும் நல்லா வந்து அடி அடி பிடிக்கக்கூடாது. பாசிப்பருப்பு கொஞ்சம் துவரம் பருப்பு சேர்த்துருக்கிறதுனால டக்குன்னு அடி பிடிச்சிடும் கூட்டு. அதனால் நம்ம கொட்டிடணும்னா நல்லா மேலே எங்கேயும் கலரி விட்டு, இந்த ஹர்ஷ ஹர்ஷனுக்கு வந்து காரம் போட்டால் பிடிக்காது. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் கூட்டு காரம் போடுறதுக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டுக்கு வந்து அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அரைச்சி வச்சுருக்கிறத அதில் வந்து ஊற்றிட்டு நல்லா மேலே எங்கேயும் கலரி விட்டுடணுங்க. அவ்வளோதான். கூட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு. ரொம்ப சிம்பிளுங்க. காயெல்லாம் முதல்ல வந்து எல்லாத்தையும் நறுக்கி குக்கரில் வச்சு இப்போ உப்பு அதுலேருந்து உப்பு போட்டு மஞ்சப்பொடி உப்பு எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துகிட்டு பருப்பு தனியாக வேக வச்சுட்டு இப்போ அதிலே போட்டு தேங்காய் க கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு காரம் மிளகா மிளகு ஜீரகம் எல்லாத்தையும் அரைச்சி அதில் அப்படியே போட்டுக்கிறோம். அவ்வளோதான் போட்டுக்கிறோம். போட்டு ரெண்டு கடுகு ரெண்டு உளுத்தம்பருப்பு பெருங்காயம் இதை வந்து தாளிக்கிறோம். அவ்வளோதாங்க. கூட்டு நமக்கு முடிஞ்சுது.
அவ்வளோதான், கூட்டு முடிஞ்சது. மேலே ரெண்டு கருவேப்பிலை வாசனைக்கு போட்டு இறக்கியாச்சுங்க. இறக்கியாச்சு. எப்போவுமே சுவாமிகிட்ட வந்து இலை போட்டு காத்தால பண்ணுவோம். எங்கள் மாமியார் வீட்டிலலாம் எங்கள் மாமியார்லாம் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இலை போட்டு திருவாதிரை நோம்புக்கு வந்து நைவேத்தியம் பண்ணி எடுப்பாங்க சுவாமிக்கு. நான் வந்து பார்த்திங்கன்னா க உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் செய்யலாம். எல்லாரையும் அமுச்சிட்டு சாப்பிட்றதுனால அப்படியே நைவேத்தியத்துக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சு முடிச்சாச்சுங்க.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.